விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் துரை ரவிக்குமார் அவர்களின் தலைமையில் மண்ணுரிமை வாரம் பஞ்சமி நிலங்களை மீட்போம் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மேனாள் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் ரா. பெரியார் அவர்கள், வீர விடுதலை செல்வன் அவர்கள், சேந்தநாடு அறிவுக்கரசு அவர்கள், வீர பொன்னிவளவன் அவர்கள், சு. மலைச்சாமி அவர்கள், ஏ. தனஞ்செழியன் அவர்கள் மற்றும் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தி. திலீபன் அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார்கள்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு நன்றாக தெரியும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே இந்த மக்கள் நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள், கல்வி அறிவு அற்றவர்களாக திகழ்கிறார்கள். இங்கே மதவாதிகள் இந்த மக்களின் உரிமைகளை மறுக்கிறார்கள். அவர்களை வாழ்க்கையில் முன்னேற்ற வேண்டும் என்று அன்றைய ஆங்கிலேயர்கள் நினைத்ததன் அடிப்படையில் 40 ஆண்டு காலம் ஒரு கணக்கெடுப்பை நடத்தி இந்த பஞ்சமி நிலங்களை நமக்கு வழங்கினார்கள். இந்த நிலம் பஞ்சமர்களுக்கு வழங்கப்படுவதால் பஞ்சமி நிலம் என்ற ஒரு வார்த்தையை அங்கே குறிப்பிடக்கூடிய நிலை வந்தது. வர்ணாசிரம அடிப்படையிலே இந்த இந்துத்துவ முறைக்கு எதிரானவர்கள் பஞ்சமர்கள் என்று அந்த காலத்திலே ஆங்கிலேயர்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு இன்றைக்கு தெரிய வருகிறது. இவைகளையெல்லாம் நாம் ஒவ்வொரு ஆண்டும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். பல ஆயிரம் ஏக்கர்களை இன்றைக்கு சாதிய இந்துக்களிடத்திலே நாம் இழந்திருக்கிறோம். இவைகளை மீட்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள். இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆட்சியாளர்களிடத்திலே நாம் மனு கொடுப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். அவர்களும் சில ஆண்டு காலத்திலே சில அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். ஆனால் நீதிமன்ற ஆணையையும் அவர்கள் மதிப்பதில்லை. அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்த ஆணையையும் அவர்கள் மதிப்பதில்லை என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் வருகிறோம். இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரங்களை நாம் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளிலே பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு.